படம் வேற மாதிரி ப்ரோ, நல்லா இருந்துச்சு ப்ரோ, பார்க்கலாம் ப்ரோ. எஸ்கே வேற மாதிரி பார்க்கலாம் ப்ரோ.
இனிமே எஸ்கே இல்ல தளபதி தான். மதராசி படம் சூப்பரா இருக்கு. ஆக்ஷன்லாம் செம்மையா பண்ணியிருக்காரு. இதே மாதிரி கண்டினியூ பண்ணா இன்னும் மேலும் மேலும் வளர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓகே, இனிமே தலை இல்ல தளபதி தான். எனக்கு வந்து அவரோட ஆக்ஷன் அதெல்லாம் நல்லா பண்ணியிருந்தாரு. புதுசா இருந்தது, எங்களுக்கு ரொம்ப புதுசா இருந்தது. எனக்கும் எஸ்கேனா பிடிக்கும். எஸ்கேக்கு நிறைய ஃபேமிலி ஆடியன்ஸ் இருக்காங்க. கொஞ்சம் ஆக்ஷன் இருக்கிறது ரொம்ப இதுவாக இருக்கு. ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கு பிடிக்குமான்னு தெரியல, ஆனால் யங்ஸ்டர்ஸ்க்குலாம் ரொம்ப பிடிக்கும். மே தலையும் இல்லை தளபதியும் இல்லை, எஸ்கே தான், எஸ்கே தான்.
நான் சிவகார்த்திகேயன் ஃபேனுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது படம்.
அது போர் அடிக்கிற மாதிரி இருந்தா
அது மாதிரி எந்த ஃபீலிங்குமே இல்லை படத்துல. எங்கேயுமே போர் அடிக்காது உங்களுக்கு.
சில பேர் ரொம்ப நெகட்டிவா இருக்கு படம்.
இல்ல இல்ல அப்படி எதுவுமே இல்லை இந்த படத்துல. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. எங்கேயுமே உங்களுக்கு போர் அடிக்கிற ஃபீலிங் கொஞ்சம் கூட வராது.
முருகதாஸோட பெஸ்டா வந்திருக்காரு.
ஆ ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ரொம்ப நல்ல படம் பண்ணியிருக்காரு முருகதாஸ். ஆ துப்பாக்கி அளவுக்கு இருக்கும், இதுவும் இருக்கும், கண்டிப்பா இருக்கும்.
ஆ நல்லா இருக்கு.
நல்ல படம் brother. Family and mass entertainment டூமே சொல்லலாம். துப்பாக்கி டூ அமரன் டூ ரெண்டுமே சொல்லலாம். இது திடீர் தளபதினு போய் சொல்லல, உண்மையான தளபதி அமரன் வந்து சைலண்டா இருக்கும், இது அதை விட பக்காவா இருக்கும்.
சூப்பரா பண்ணியிருக்காரு.
மாஸ்
முருகதாஸ்க்கே பெஸ்டா வந்திருக்கு.
கம்பேக் முருகதாஸ். தர்பார் எதிர்பார்த்து சொல்லப்போனதை வச்சு துப்பாக்கியோட எப்படி சொல்லி துப்பாக்கியோட அடுத்த சீக்கிரம்ல சொல்லலாம். உண்மையிலே நல்லா இருக்கு படம்.
மியூசிக்லாம் எப்படி?
மியூசிக் எதிர்பார்த்த லெவலில் கொஞ்சம் கம்மி தான். ஆனால் ஆக்ஷன் பிளாக்ல உள்ள பிஜிஎம் வந்து பக்காவா இருக்கு.
தடவை நாள் பார்க்கலாம். மாஸ் மஜா துப்பாக்கி மாதிரியா அப்படிலாம் சொல்ல முடியாது, நல்லா இருக்கு. இதுல என்ன சொல்ல வரான்னா பார்க்கலாம் ப்ரோ, எத்தனை தடவை வேணாலும் பார்க்கலாம், சலிக்காம பார்க்கலாம், ஃபேமிலியோட பார்க்கலாம். Ultimate comeback.
படம் சூப்பராக இருந்துச்சு ப்ரோ. ஏஆர் முருகதாஸ் சரி கம்பேக், கண்டிப்பாக தேட்டர் வந்து பார்க்கலாம். எல்லாருமே பீக் ஆக்டிங் சூப்பராக இருந்துச்சு.
த்ரீ ஹவர்ஸ்க்கு ஏதாவது லேக் அந்த மாதிரி ஃபீல் ஆச்சு?
இல்லை இல்லை ப்ரோ, ஃபர்ஸ்ட்லேருந்து படம் போர் அடிக்காம தான் போச்சு லாஸ்ட். நானா சொல்ல, படம் சூப்பராக இருந்துச்சு.
அணி எப்படி பண்ணி?
செம ப்ரோ. அணி பற்றி நான் நான் சொல்லியா தெரியணும், உங்களுக்கு இதுக்கே தெரியும். அதனால சூப்பராக இருந்துச்சு.
பிஜிஎம்லாம் எப்படி இவரு சிவா வந்து நிறைய ஆக்ஷன் பண்ணியிருக்கதா இருக்கு.
எல்லாமே சூப்பராக இருக்கும் ஆச்சு ப்ரோ.
ஓகேவா இருக்கா இல்லை ஓவர் சிங் மாதிரி ஃபீல் ஆகுது?
இல்லை, ஓவர் ஆக்டிங்லாம் இல்லை ப்ரோ, சூப்பராக இருந்துச்சு ப்ரோ. சரி, அமரனுக்கு அடுத்து இது வந்து ஒரு அப்கிரேட் மாதிரி தான் தெரியுது, ரைஸ் மாதிரி தான் தெரியுது. சூப்பராக இருந்துச்சு. ஏஆர் முருகதாஸ், அனிருத், எஸ்கே திருப்பி செம காம்போ, செமையா இருந்துச்சு ப்ரோ.
ஏஆர்எம் கிட்ட இருந்து ஒரு துப்பாக்கி அளவு எக்ஸ்பெக்டேஷன் வந்தது.
ஆ தளபதி எஸ்கே துப்பாக்கி கொடுத்தது ப்ரூவ் பண்ணிட்டாரு எஸ்கே.
இந்த படம் அதை வந்து
அவ்வளோதான் ப்ரோ, சிங்கிள் லைன்.
சூப்பரா இருக்கு முருகதாஸ் கம்பேக்.
சிவா எப்படி பண்ணிருக்காரு?
சூப்பரா பண்ணிருக்காரு.
மாதிரி
எஸ்கே படம்
புரியல ப்ரோ.
துப்பாக்கி அளவுக்கு இருக்கா?
முருகதாஸ் படத்துல எஸ்கே யாருக்கு எந்த இதுவும் இல்லை.
துப்பாக்கி வேற, அதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போயிருக்காங்க.
அவர் எஸ்கே என்ன ரோல்
சூப்பரா இருக்கு.
சிவா எப்படி பண்ணியிருக்காரு?
கொடுத்துருக்காங்களோ
சிவா சூப்பரா பண்ணியிருக்காரு. சிவாவுக்கு எந்த அளவுக்கு ஒரு இதுவோ நம்ம துப்பாக்கி வில்லனுக்கும் சூப்பரா பண்ணியிருக்காங்க.
ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட் எந்த ஒரு
என்ன மாதிரி ஏதாவது சோஷியல் மெசேஜ்
எப்படி பார்த்தீங்களோ அதே மாதிரி துப்பாக்கி
சோசியல், அதுவும் எப்பவுமே முருகதாஸ் படம் எப்படி இருக்கும், சோசியல் மெசேஜ் தான், சேம் அதே தான்.
துப்பாக்கி வாங்கிட்டாரு.
அவரோட கம்பேக் ஒரு நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு படம்.
ஃபேமிலியோட பார்க்குற மாதிரி
ஸோ கண்டிப்பாக பார்க்கலாம், நல்லா இருக்கு. S K comeback.
Bro, Madrasi படம் எப்படி இருந்ததுன்னு சொல்றதை விட எஸ்கே அண்ணா வந்து ஒரு ஸ்பீச் ஒன்று ஆடியோ லான்ச்ல கொடுத்துருப்பாரு. அது நிறைய பேருக்கான ஒரு பதிலாக இருந்திருக்கும். அதே மாதிரி படத்துல ஸ்பீச்ல இல்லாமல் ஆக்ஷன்ல படம் கூட, ஆக்ஷன்னா சீக்வன்ஸ், ஆக்ஷன் சீக்வன்ஸ் பண்ண கிடையாது. படம் ஃபுல்லாக நான் யாருடா அப்படின்னு சொல்லிட்டு ப- பதில கொடுத்துருப்பாரு. அவர் வந்து லைக் எப்படி படம் எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு பதில் கொடுக்கல. தன்னோட ஹேட்டர்ஸ் எல்லாம் நான் வெறும் காமெடிக்கு மட்டும்தான் நான் லாய்க்கி, நான் வெறும் ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட் சப்ஜெக்ட் மட்டும் தான் நான் லாய்க்கி அப்படின்றவங்களுக்குலாம் இந்த படத்துல ஒரு பதில கொடுத்துருக்காரு. அமரன் படத்துல நிறைய பேர் இவர் ஒரு ஆர்மி ஆஃபீஸராக நடிச்சாரு, ஆட்டோமேட்டிக்காக மரியாதை வந்துடும், நிறைய பேர் விரும்பி பார்ப்பாங்க. அதே மாதிரி ஆர்கேஎஃப்ஐ கமல் சாரோட ஒரு படம், அதனால இது எல்லாரும் போய் பார்த்த ஒரு படம், அதனால இது சக்ஸஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பூசி முழுகுனாங்க ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு படத்தை. ஆனா இந்த படம் அப்படி கிடையாது. ஏஆர்எம் சார் ஃபீல்ட் அவுட் ஆன ஒரு டேரக்டர் திரும்ப ஒரு கம்பேக் கொடுத்துருக்காரு. இவர் கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா, எப்படியா ஜெயிச்சிருங்க சார் அப்படின்னு தான் நேற்று எல்லாருமே ஸ்டேட்டஸ் போட்டிருந்தாங்க, ரீல்ஸ் போட்டுருந்தாங்க. அது நடந்திருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா நடந்திருக்கு. ஒரு படத்துல ஒரு கேஸ்ட் எல்லாருமே எப்படி படத்துல நடிக்கணும், எந்த அளவுக்கு அவங்க எல்லாருமே யூஸ் பண்ணணும். நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. விஜய் சார் நடிச்சிருக்காரு, விக்ராந்த் நடிச்சிருக்காங்க, நம்ம எஸ்கே அண்ணா, அதுக்கப்புறம் நம்ம ருக்மணி மேடம், இந்த மாதிரி நிறைய கேஸ்ட் இதுல இருக்காங்க. இந்த கேஸ்ட் எல்லாம் இதுல கரெக்டாக அவங்களோட பதிலை கொடுத்துருக்காங்களா, அவங்களோட ஸ்கிரீன் பிளேஸ் கரெக்டாக யூஸ் பண்ணிருக்காங்களா? ஆமா, எல்லாரோட கேரக்டரும் நம்மளால பர்சனலாக கனெக்ட் ஆக முடிஞ்சது. அந்த கேரக்டர் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போனா கூட பரவாயில்ல, அந்த கேரக்டர் எனக்கு ஈஸியாக பர்சனலாக கனெக்ட் ஆக முடிஞ்சது. அனி சாரோட மியூசிக்கு, அனி சார் மாசம் மாசம் ஒரு படம் கொடுக்குறாரு, எப்படி அவர் கொடுக்குறாருலாம் தெரியல, ஆனா பக்காவான ஒரு படமா கொடுக்குறாரு. இதுல பிஜிஎம் அவர் அடிச்சுக்க ஆளே கிடையாது, பிஜிஎம் கிங் அவரு. ஸோ இந்த படத்துலயும் பிஜிஎம் அவர் சொல்ல வேணாம், மிரட்டி விட்டுருக்காரு. லைக் ஒரு ரெண்டு மூணு லவ் சாங்ஸ் இருந்திருக்கு. அந்த சாங்ஸ் எனக்கு பர்சனலாக கனெக்ட் ஆகல. ஆனால் சலம்பல சாங் எல்லாருமே ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க, டான்ஸ் ஆடினாங்க, நல்லா இருந்தது. ஃபேமிலி ஆடியன்ஸ் பார்க்கக்கூடிய படமா? ஆமா. லவ்வர்ஸ் பார்க்கக்கூடிய படமா? ஆமா. ஆக்ஷன் விரும்புறவங்க பார்க்கக்கூடிய படமா? ஆமா. ஸோ இது எல்லாமே கலவையா ஒரு படமா வந்து நிக்குது. எஸ்கே அண்ணா வந்து விஜய் அண்ணாவோட இடத்த பிடிக்க போறாரா? கிடையாது. அஜித் அண்ணாவோட இடத்த பிடிக்க போறாரா? கிடையாது. அவருக்குன்னு ஒரு இடத்த கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த படம் அதுக்கு ஒரு ஆணிவேரா இருக்கும், ஒரு அடித்தளமா இருக்கும்.